யூரின் வந்து ஒரு அப்படி இருமுனா போயிடுறது, இல்லை ஹச் அப்படின்னு தும்முனா போயிடுறது, இல்லைன்னா Bathroom போகலான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி போயிடுறது, இல்லை அடிக்கடி யூரின் வர்றது. அதே மாதிரி தான் மோஷன், லைக் இது பிளாடர், பவல், டாய்லெட், அது மாதிரி தான் ஒரு இருமுனாலோ தும்முனாலோ வந்துடுது, இல்லை போகிறதுக்குள்ளே வந்துடுது. இது மாதிரி சில மிடில் ஏஜ்காரங்களுக்கும், சில ரொம்ப வயசானவங்களுக்கும், இல்லை வந்து யங் ஏஜ்லேயும் சில சமயம் நடக்குது. இது நடக்கிறப்ப நீங்கள் பெரிய நோயாக இருக்கும், பெருசாக கிட்னியில் ட்ரபுள் இருக்கும் அப்படி நினச்சிக்குவீங்க. ஆனால் உண்மை என்னென்னா, 100க்கு 95% பேர்த்துக்கு பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸ்னால தான் நடக்குது. பெல்விக் ஃப்ளோர்னால் இந்த இடத்துல எல்லாம் இருக்கிற மசில்ஸ் தான் இந்த வேலை, சதை தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது. யூரினை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு நம்மளுக்கு ஒரு சென்ஸ் கொடுத்து வருதுன்னு சொல்லி கரெக்டாக போகிற மாதிரி அதையெல்லாம் வந்து மசில் பவர் வீக் ஆகிறதுனால இந்த மாதிரி நடக்கிறதுனால அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணாவே இந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் பெர்மனெண்ட்டாக சரியாகலாம். அதுக்கு பேர் pelvic floor strengthening exercise and also Kegel exercise. அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸாக இருக்குது, அதனால் படுத்துட்டு சொல்லித்தரேன். ஆக்சுவலாக இந்த எக்ஸசைஸ் வந்து யூரின் மோஷன் பிரச்சனைக்கும் பிளாடர் இன்கான்டினன்ஸ், பவல் இன்கான்டினன்ஸ்க்கும் யூஸ் ஆகும். இந்த எக்ஸசைஸ் அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கும், அப்புறம் வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ் அதுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி பீரியட்ஸ் இருக்கிறப்போ வயிறு வலிக்குது இல்லைங்க, அதுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி இப்போது கல்யாணம் ஆயிட்டு இல்லை ஒரு அதாவது அவங்களோட குழந்தையின்மை, இல்லைன்னா கரெக்டான அவங்களோட இது ரொமான்ஸ் லைஃப் இருக்குல்ல, தாம்பத்தியம், அதில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்துக்கோங்க, நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நான் ஒரு 1 or 2 or 3 exercise maximum சொல்லித்தரேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். வலது காலை மடக்கி இடது காலை மடக்கி, ரைட் லெக்கு லெஃப்ட் லெக்கை மடக்கி ரெண்டுக்கும் இடையில சின்ன கேப் விட்டுட்டு, ஷோல்டர் அளவுக்கு கேப் விட்டுட்டு, அப்புறம் இடுப்பை மேலே தூக்கி 10 என்ற வரைக்கும் வச்சுருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 10 என்ற வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 7 தடவை செய்யணும் ஒரு செட்டு. அது மாதிரி 3 செட்டு கூட செய்யலாம், 21 தடவை கூட.
இப்படி தூக்குறப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, ஓவராக போகணுங்கிறது இல்லை, இருக்குது ஓரளவுக்கு இப்படி போனால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும். ரெண்டு காலும் ஒட்டி இருக்கக்கூடாது. பாதம் ஃபுல்லாகவே கிரவுண்டில் தான் இருக்கணும். கிரவுண்ட்னா பெட்டில் தான் இருக்கணும். இடுப்பை நல்லா தூக்கணும். பொறுமையாக 10 எண்ணி கீழே போடணும். இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர கீகல் எக்ஸசைஸ்னு இந்த ஏரியாவை டைட் பண்ணுற எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். எல்லாத்தையுமே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் சொல்லித்தரேன். இந்த மாதிரி கீழே ரெண்டு பாதத்தையும், இது சும்மா இருந்தது, இது கீழே பிளான்டர் ஃப்ளெக்ஷன், இது மேலே டார்சி ஃப்ளெக்ஷன். ரெண்டு காலையும் இப்படி டார்சி ஃப்ளெக்ஸ் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 மேலே வரைக்கும் கொண்டு வந்து இப்படியே வச்சுருந்து சும்மா விடுறது. 30 கவுண்ட்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு 3 தடவை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நான் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீகல் எக்ஸசைஸ். இப்படி பெட்டெக்ஸ் இருக்குல்ல, அப்புறம் முன்னாடி இந்த யூரின் போகிற இடத்துக்கு மேலே இந்த பியூபிஸ் ஏரியா இருக்குல்ல, இந்த ஹிப் இருக்குல்லங்க, இது எல்லாத்தையும் இப்படி டைட் பண்ணுறதுங்க. இதை இப்படி உங்களுக்கு பார்வைக்கு தெரியுதான்னு தெரியல, டைட் பண்ணியிருக்கேன். பெட்டெக்ஸ் எல்லாம் டைட் பண்ணால் கொஞ்சம் அப்படி இடுப்பே மேலே போகிற மாதிரி இருக்கும். டைட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸு நிறையா இருக்குது. இங்கே நான் கொஞ்சமாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு, நான் என்கிட்ட ஒரு டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, 30 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள வச்சு 1 to 1, ஒரு பேஷண்ட் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படி நான் அசைன் பண்ணி அவங்க உங்களுக்கு ப்ராப்பராக டெய்லி 1 மணி நேரம் நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் 24 ஹவர்ஸும் ஆன்லைனில் சொல்லித்தரோம். இவ்வளவு டீமையும் பிரித்து பிரித்து. ஸோ எந்நேரம் வேணாலும் எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் டோட்டலாக க்யூர் ஆகிக்கலாம். இதை பற்றி கவலையே பட வேணாம் இந்த மாதிரி இருந்தால். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.